Yamaha bike 5 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்குது. 5 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்குது Yamaha bike ஜெஃப்னாக்கு. முதல் இப்போ வந்து ரேசெட்டார் பைக் வந்திருக்குது. அதுக்கு பிறகு FZS, FZ, MT-15, R15 எல்லா பைக்கும் வரப்போகுது. கலர்களை பாருங்க, நீலம், பீகாக் ப்ளூ, பிளாக், மற்றது ஆரஞ்சு, நல்ல கலர்களோட வந்திருக்குது. ரெட் கலரும் வந்திருக்கு. இப்போதான் கொண்டு வந்து ஷோரூமுக்கு அப்படின்னா முதலாளியை பாருங்க, என்ன மகிழ்ச்சி அணிக்கிறாருண்டு. 5 வருஷ தவம். நிறைய வாடிக்கையாளர் வந்திருக்கிறோம்.